Good morning friends, I am உங்கள் Nattuads take your jobs website admin பேசுகிறேன். என்னுடைய இந்த nattuads மூலமாக அறிமுகமாகிற அனைத்து நண்பர்களுக்கும் இந்த nattuads அண்ணனுக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, என் பிள்ளைக்கு படிப்பு வரல சார், நான் ரொம்ப புவர் ஃபேமிலியாக இருக்கேன், வசதி வாய்ப்பே இல்லை சார், ஆனால் எப்படி தான் நான் வெளிநாடு போகணும், நிறைய கை நிறைய சம்பாதிக்கணும், ஆனால் என்கிட்ட வசதி இல்லை. அந்த மாதிரி பசங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். அதாவது இன்னைக்கு இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கோர்ஸ் தான். இது ரொம்ப பெருமை கோர்ஸ்லாம் கிடையாது. welder, நீங்கள் இந்த welder க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1000 1500 வரைக்கும் சம்பாதிக்க welder லாம் இருக்காங்க. படிப்பு 10th தான் முடிச்சிருக்கான், +2 தான் முடிச்சிருக்கான், என் பையனுக்கு படிப்பு வரல, அதே டயத்தில் ரொம்ப புவர் ஃபேமிலியாக இருக்கேன் சார், என்னால் அந்த அளவுக்குலாம் பணம் கட்டி வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியாது. அந்த மாதிரி உள்ள பேரண்ட்ஸுகளுக்கெல்லாம் இந்த கோர்ஸ் உங்கள் பையனுக்கு எடுத்து கொடுங்க. நாளைக்கு அவன் ஃபேமிலி, அவனுடைய மனைவி, மக்கள் இதுகளை வந்து அவன் காப்பாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். welder கோர்ஸ் இருக்குது, டிக் welder இருக்குது, arc welder இருக்குது, மிக் welder இருக்குது, அதிலே கவுசிங் இருக்குது, கிரைண்டிங், இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. பொதுவாக வந்து அவன் ஐடிஐ முடிச்சுட்டு ஒரு welder போயிட்டான்னா 16 வயசுல வந்து அவன் வந்து 10th முடிச்சிடறான், 18 வயசுல வந்து அவன் ஐடி எல்லாம் முடிச்சானா ஒரு 4 வருஷம் அவனை வந்து welder கோர்ஸ் welder க்கு வேலைக்கு அனுப்பிவிடுங்க. வேலைக்கு போயிட்டான்னா ஒரு ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனியில் welder ஆக போகட்டும். அதே மாதிரி நான் ஏற்கனவே இந்த இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், +2 படித்தவங்களுக்கு அடுத்து என்ன படிக்கலாம்னு சொல்லி ஒரு வீடியோவில் பண்ணேன். அதே மாதிரி இதுலேயுமே தெளிவாக சொல்லிடுறேன். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் மெரைன் இன்ஸ்டியூட் இருக்குது. அதில் வந்து ஒரு இந்தியன் சிடிசி போசிட் இந்த மாதிரி ஒரு சேஃப்டி கோர்ஸில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கிட்டீங்கன்னா ஒரு கப்பல்லையோ ஒரு ஆயில் அண்ட் கேஸ் ரிக்லேயோ இல்லை ரெஃபனரி பிளான்ட்லேயோ உங்கள் பிள்ளைகளை வந்து வேலைக்கு அனுப்புனீங்கன்னா ஒரு மாதம் வேலை இருக்கும், ஒரு மாதம் லீவ் இருக்கும், லீவுக்கு வித் சேலரி கிடைக்கும், நல்ல சேலரி. இங்கே பிஇ படிச்சுட்டு எவ்வளோ பையன் அந்த பையன் சம்பாதிக்கணும், அந்த அளவுக்கு ஒரு welder ஆக இருக்க பையனும் நல்ல சம்பளம் சம்பாதிக்கணும். இன்னைக்கு welder கிடைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு எங்கள் ஆஃபீஸில் வந்து இன்டர்வியூ எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. எல்லா ஜாபும் நாங்கள் ஆளுகளை தான் எடுத்துருக்கோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா welder, அப்புறம் எலக்ட்ரிஷியன், ஹெச்யூசி டெக்னீஷியன், இந்த டிரைவருங்க, இவங்கெல்லாம் வந்தால் நாங்கள் உடனே விட மாட்டோம். அதே மாதிரி cook, South Indian cook, North Indian cook இருக்காங்கல்ல, இந்த மாதிரி வேலைக்காரங்க வந்தாங்கன்னா நாங்கள் படித்தவனுக்கு காட்டுற கொடுக்க மரியாதையை விட அவங்க பயத்தை தான் நாங்கள் முதல்ல எடுப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பசங்க தான் வேலை வாய்ப்பு எங்களுக்கு உடனே வந்துடுது.
எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக இருப்பார், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பார். ஆனால் ஒரு ஜாப் கிடைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு பொட்டா மாஸ்டராக இருப்பார், ஒரு சப்பாத்தி மாஸ்டராக இருப்பார், ஒரு பிரியாணி மாஸ்டராக இருப்பார். அவருக்கு தான் நல்ல சேலரி கிடைக்கும். உடனே எங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஆளுங்க இல்லை. அது மாதிரி welder ல இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப கம்மி ஆயிட்டாங்க. எல்லாமே இன்னைக்கு welder ல நாங்கள் இன்டர்வியூ பண்ணோம்னா நேராக விசாகப்பட்டினம் தான் போகிறோம், இல்லை கொச்சின் போக வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டில் welder களே கிடையாது. இருக்கிறாங்க, இல்லைல்லாம் கிடையாது. ஏன்னா இங்கேயே வந்து ஒரு welder வந்து 1000 1500 ரூபா வாங்குறாரு. அதனால பிள்ளைகளுக்கு படிப்பு வரலைன்னா கவலைப்படாதீங்க, பிள்ளைகளை திட்ட வேண்டாம். welder வேலைக்கு இப்போ படிக்க வைங்க, வெல்டிங்கு படிக்கிறதுக்கு அந்த ஐடிஐ கோர்ஸ் படிக்க வைங்க. அதுக்கு அடுத்தது வெல்டிங் பண்ணிட்டாப்புலன்னா அதுக்கடுத்து கியூசி என்டிடிடி இதுக்கு போய் லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு ஓடிவாப்புல. பையனை முடிந்த அளவுக்கு welder க்கு அப்ளை பண்ணுங்க. இந்த வீடியோ முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பருக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம். Aruppukottainatraj. பை.